நீங்கள் வந்து தனியார்ட்ட வேணா கொடுங்க அப்படின்னீங்க. இப்போ ஒரு தனியார் முகமே தான் நடத்துது. அது தம்பிக்கு தெரியுமா உங்களுக்கு?
மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் தான் நடத்துறாங்க.
இல்லை தம்பி, நான் சொல்றதை கேளுங்க. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது பொதுத்துறை, அரசு துறை. அதே மாதிரி தான் தமிழ்நாடும் ஒரு அரசு நடத்துறதுக்கும் ஒரு தனியாரிடம் ஒரு அமைப்பை கொடுத்து நீங்க நடத்துங்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நாளும் கொடுக்கத ஏன் நீங்க நெருக்கடி பண்றீங்க? தமிழ்நாட்டுக்கு விரோதமா இருக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் எப்படி கொடுக்க முடியும்? அப்ப ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்த பணத்தை கூட நான் சொன்னதை கேட்டாதான் தருவேங்கிறது டிமாண்ட் பண்றது டெமோக்ரஸி கண்ட்ரில நியாயமாண்டி நீங்க பத்திரிகையாளர் தான் கேட்கணும்.
மூவாயிரம் பேர் இருக்காங்க. இப்ப நடந்து முடிந்த எலெக்ஷனை பத்தி
அது மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லையும் தான் போய் கேட்கணும். தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்கலையே இப்போ தேர்தல். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு அங்கீகாரம் வழங்கும் வண்ணமாக நன்றி கடனாக மக்கள் வாக்களித்து முப்பத்தொன்பது தொகுதிகளும் வெற்றி பெற வைத்திருக்கின்றார்கள். நன்றி.
பிரியங்கா காந்தி அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, அதை பற்றி.
பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றது ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சார், முதலமைச்சரும் சரி தமிழக அமைச்சர்களும் சரி பேசும்போது நீட் தேர்வுக்கு நாங்கள் எதிரானவர்கள், நீட் தேர்வு வழிமுறைகளே தவறுங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் நீங்க ஸ்டேட்ல பேசும்போது நீட் தேர்வுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, நீட் நாங்கள் நீட் தேர்வு நடத்தக்கூடிய இந்த ஏஜென்சி தான் தவறான வழிமுறைகளை பின்பற்றுறாங்க, தனியார் அமைப்புகளுக்கு கொடுத்தா கூட அந்த நீட் தேர்வு தான் நல்ல முறையில் நடத்துவாங்கன்னு பேசுறீங்க சார். இது வேறு மாதிரியான கருத்துக்கள் இருக்கா உங்ககிட்டையும் அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் மத்த மத்தியில வேற மாதிரி கருத்து?
அதாவது நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்துக்கு எதிர் கருத்து தான் சொல்ல முடியுமே தவிர எதிரானவங்க கிடையாது. நாட்டில் நீட்டுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு இப்போது ஆட்சியில் இருக்கின்ற ஒன்றிய அரசு அந்த சட்டத்துக்கு எதிர்கருத்து நீட் தேவையில்லைங்கிறது எல்லோருடைய கருத்தும். அதில் முதல்வருக்கும் அதே கருத்து தான், அமைச்சர்களுக்கும் அதே கருத்து தான், இந்த அப்பாவுக்கும் அதே கருத்து தான், உங்களுக்கும் அதே கருத்து இருந்துன்னா அரசியல் இல்லாமல் இருந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்கிறேன்னு நன்றியோடு நான் நினைப்பேன் உங்களையும்.
இல்ல, ஸ்டேட்மெண்ட் வித்தியாசமா இருக்கு.
இல்லை ஒன்றும் மாற்று ஸ்டேட்மெண்ட் இல்லை, நான் தான் தெளிவுபடுத்திட்டேனே. நீங்கள் வந்து தனியார்ட்ட வேணா கொடுங்க அப்படின்னீங்க. இப்போ ஒரு தனியார் முகமே தான் நடத்துது. அது தம்பிக்கு தெரியுமா உங்களுக்கு?
சார், மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் தான் நடத்துறாங்க.
இல்லை தம்பி, நான் சொல்றதை கேளுங்க. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது பொதுத்துறை, அரசு துறை. அதே மாதிரி தான் தமிழ்நாடும் ஒரு அரசு நடத்துறதுக்கும் ஒரு தனியாரிடம் ஒரு அமைப்பை கொடுத்து நீங்கள் நடத்துங்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. பேரு தேசிய தேர்வு முகமேண்டி நீங்கள் வச்சுக்கலாமே தவிர, நீங்களே சொல்லுங்க, உண்மையை பேசுவோம் அதானே. அப்பாவும் உண்மையை தான் பேசுவேன், நீங்களும் உண்மை சொல்லுங்க. உண்மை இல்லாமல் ஏதோ ஒரு வார்த்தையை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீட் தேர்வு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பை அழிக்கக்கூடியது நீட்டு. அது யார் காலத்தில் வந்து எங்கே வந்து அதுக்குள்ள நான் போகலை. நீட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா? தேவையில்லை. அது பதினொன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு வரை படிச்சுட்டு அந்த பிள்ளைகளை மதிப்பெண் அடிப்படையில் கொடுத்தா அது நியாயம். பதினொன்று படி பன்னிரெண்டு படிக்கிற தமிழ்நாட்டு பிள்ளைகளை எங்கே அனுப்பியிருக்காங்க நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் தம்பி. நாட்டில் உண்மையை சொல்லுங்கள். எல்லாருமே பல லட்சம் கொடுத்து பயிற்சி மையத்துக்கு போகிறாங்க. அந்த வசதி இல்லாத ஏழை பிள்ளைகளுக்கு இந்த இருக்க கட்டமைப்பு இந்த சட்டம் மாறும் வர நாங்களும் கூட தான் டிராவல் பண்ணி ஆகணும். அதுக்காக தான் அரசும் அவங்களுக்கு என்ன செய்யுது, பயிற்சி கொடுக்கு சாமானியர்களுக்கு. இது போக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏழரை சதவீதம் சாமானிய ஏழை எளிய மக்கள் அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கும் கொடுக்குறோம். ஆனால் நான் ஒரு கருத்தை உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் இந்தியாவினுடைய நாலாவது தூண் நீங்கள் தான். இந்த நீட்டு ஒவ்வொருத்தருடைய மனசாட்சியும் தொட்டு சொல்லுங்க, தேவையா தேவையில்லையா? அது தேவையில்லைங்கிறனால தான் இந்த அரசும் இப்போது இருக்கின்ற துணை முதல்வரும் பல கோடி கையெழுத்தை வாங்கி ஒன்றிய அரசை திரும்ப பார்க்க சொல்கிறோம். சட்டம் இருக்கிற வரை அது கூட தான் என்ன செய்யணும், எல்லாரும் டிராவல் பண்ணணும். சட்டம் கல்விக்கு எதிரானது, சாமானிய மக்களுக்கு எதிரானது. அது ஒட்டுமொத்த தமிழக கல்வி கட்டமைப்பை அளிக்கிறது. இன்னொன்று கேட்டீங்களே தம்பி, இதை ஒன்று கேட்கலாம்ல தம்பி. கல்விக்கு கொடுக்கக்கூடிய சர்வ சிக்ஷா அபியான்னு முன்னால் இருந்து எஸ்எஸ்சி, இப்போ அந்த பேரை மாற்றிருப்பாங்க. அந்த பணம் தரதுல ஏன் தம்பி நம்ம கொடுக்க வட்டி வரி பணத்தில் தானே வருது, அதை தாங்கன்னு சொல்லி நீங்கள் அவ்வளோ மீடியாவும் கேட்கணும்ல தம்பி. இந்தியாவுக்கே நிதி அமைச்சர் நம்ம நாட்டில் தான் இருக்காங்க. அந்த அம்மாட்ட நீட்டி தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ நாளும் கொடுக்கத ஏன் நீங்கள் நெருக்கடி பண்ணுறீங்க? தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இருக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்த பணத்தை கூட நான் சொன்னதை கேட்டால் தான் தருவேங்கிறது டிமாண்ட் பண்ணுறது டெமோக்ரஸி கண்ட்ரியில் நியாயமாண்டி நீங்கள் பத்திரிகையாளர் தான் கேட்கணும். இது நியாயமா? இப்படிப்பட்ட ஒரு போக்கு சரியாக இருக்குமா? ஒரு ஒன்றிய அரசு, மாநில அரசு, we are Indian, நம்ம எல்லாருமே இந்தியா. மாநில அரசு தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய பணத்தை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்கணும்ல. வெள்ளத்துக்கு தரல, புயலுக்கு தரல, அதை தாண்டி ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்க கல்விக்கே தரலனாலும் நீங்கள் அந்த அம்மாவை கூப்பிட்டு கேளுங்க, தப்பு இல்லை. நம்ம தமிழ்நாட்டு அம்மா தானே நிதி அமைச்சராக இருக்காங்க, பெருமை நமக்கு. அந்த பணத்தை வாங்கி தாங்க எல்லாருமா சேர்ந்து. நன்றி.